அங்க என்ன என்ன மதிய நம்ம பக்கத்துல பார்க்குறோம் என்ன போட்டோ எடுக்கலாமே தவிர அதான் சேரணும் அவங்க தான் சொல்லணும் தான்

பக்கத்துல பாக்குறா என்ன போட்டோ எடுக்கலாமே தவிர அதான் செய்யணும் அவங்கதான் சொல்லணும் குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் குளைத்து விவசாயி விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் நெல்மணிகள் எல்லாம் உழைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் நாலாயிரம் செய்தி எல்லாம் தெரிவித்தார்கள் இதே அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் இழந்து வரும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்ட அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டு இருந்தாங்க அண்ணா காட்சியில் கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்படும் இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காற்றல் பதில்கின்ற ஒரு லோட் மேட கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்யணும் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களிலும் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயம் செய்யணும் என்ற ஒரு தவறான கருத்தை பதிவு செய்த இரவண்டும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால்

சுண்டம் படிக்கிறாங்க வேதனை படிக்கிறாங்க எந்தளவுக்கு பாதிக்கப்பட்டு நீங்க அந்த ஊடகத்திலையும் பத்திரிக்கையிலையும் வந்து நீங்களே கடைப்பிடிச்சிக்கோங்க சில பெண்மணி அழுகிறாள் நான் நகைகளாக வை போட்டிருந்தேன் எனக்கு நகையெல்லாம் நகை எல்லாம் அடமானம் வச்சு அது இருக்கிற பணத்தை வச்சு நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்யுது அந்த ஜெர்மனி குழந்தை பேச்சு வச்சிருக்கேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொருவை செய்கிறேன் நாளைக்கு கொருவம் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் உறவு செய்யாத ஒரு சூழல் நில எல்லாம் முடிச்சு இல்லை என்ன செய்வது தெரிய வருகின்ற கதைகின்ற காட்சியை தொலைக்காட்சியை நீங்கள் பட முடிச்சிருக்கீர் விட்டு அழுகிறார் கொடுமையான செயல் உணவு உற்பத்தியை பெருக்குன்னு சொல்கிறோம் ஆனால் உணவு உற்பத்தி பெருக்கினா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகள் வந்து நெல்லை கொடுமை செய்யாதது கைலாகாத தனமாகத்தான் நம்ம பார்க்கணும் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேல நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்துக் கொண்டிருக்கிறதை மேற்கொள்ளை தெரிவிக்கிறேன் அது மட்டும்ல செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனாலதான் தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறது இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை அனுமதி கொடுத்து செறிவிட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாமல் அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவல் சொல்லு அது மட்டும் இல்லை நான் இந்த லோட் மேனை நேரடியாக நேரடி பொறுமையுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட் மேனை கேட்கும் பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்புங்க இந்த லாரி டாரர் லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி பொறுமையை நெல்லை எப்படி விடுன்னு கெடுத்து செல்லப்போம் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கு

இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று திமுக ஆட்சில பூஜ்ஜியம் வளர்ச்சி வளர்ச்சி அதே போல முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் சென்று அதிமான் போட்டியில் போன அங்க விவசாயிகள் எளிதா தொடக்க வேளாண் கூட்டு கடற்கங்களை பயிர்க்கிடம் பெறலாம் ஆன்லைன்ல விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு தந்தார் தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு தூக்குது தொடக்க வேணாம் பூக்கு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியை பார்க்க முடியும் இந்த சார் நடப்பாண்ட் மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமாக இருந்த போதிலேயே கொள்முதல் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் நீங்கள் பேட்டி கொடுத்துருக்காரு அது பற்றி தான் குறைஞ்சபட்சி ஆதார் விலையை ஓய்வு எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு அதுக்கு நீங்க சொல்லுங்க சார் அதாவது ஆதார் விலை ஏற்றுனா இடுபொருள் விலை ஏறி நல்லா புரிஞ்சு நான் ஒரு விவசாய இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவு இடுப்பொருள் செலவு அதிகமாகி போச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க கணக்கு பார்த்தா பழைய விலையை தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபொரு செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு இன்னும் அதிகமான கிடைக்க போகிறது இல்லை அதுதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க சொன்னது ரெண்டாயிரத்தி ரூபாய் ஒரு கோயில் டாக்டர் கொடுக்குறாங்க இது வரைக்கும் அல்ல குறைவா தான் இருக்குது முடிசா கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க ஆதார் விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் விலை அதுக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்ல என்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி

அப்ப அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் போட்டு நெல்ல கொள்முதல் செய்யும் அப்படி செஞ்சா விவசாயம் பாதிப்பு இல்லாம பாதிப்பு இல்ல இருக்க மாட்டாங்க இன்றைக்கு மழையில் நினைந்து மூட்ட போற இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் போற கிடையாது அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை பெரிய நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன் அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல் மணியும் முளைச்சிருக்கு பல மூட்டைகள் நல்ல நீங்க கூட வந்தவங்க பாத்தீங்க அதுவும் இன்னைக்கு மழையில் அனைஞ்சு முளைச்சிருக்குது இது நஷ்டமா யாரு ஏத்துக்கிறது அரசாங்கம் ஏத்துக்கறது அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும் அவை விவசாயம் நூற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்மை செய்யறாங்க கொள்மைய நெல்லை கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்

கீழும் போது விவசாயிகள் வளர்ச்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து நிவாரம் புயல் வெள்ளம் இப்படி பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரிடர் இந்த காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் வெளிச்சல் சேதமடைந்தால் அதற்குள்ளான நிவாரணம் கொடுத்தது அண்ணாத்தின் அரசு பயிர்க் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக விழப்பீட்டு துறையை பெற்றுள்ள அரசாங்கம் அண்ணாத்தின் சார் அப்படியே பயிர் இன்சூரன்ஸ் தக்கத்துக்கு மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகைப்பட்டிருந்தோம் அதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் கிட்ட அரசாங்கத்தை கோரி வச்சுன்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை பாய்ச்சிருக்கிற ஆட்சி எங்களுக்கு இது வரைக்கும் எந்தெந்தும் கிடைக்கலன்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடுருக்கல் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சார் டிபிசி அனுப்ப ஜனலில் கூட முறைகேடு நடந்திருக்கு அது மாதிரி ஜாரிய நிறைய முறைகேடு நடந்திருக்கு அங்கே இருக்க ஊழியர்கள் சொல்றாங்க அது மாதிரி கருத்து சொல்லுங்க சார் இருக்கிற மூட்டை இதுதான்

போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருந்தது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத்துறை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சி போச்சு இந்த வயலையே முளைச்சிட்டு நெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்டெடுத்து அவர்களுக்கும் உருவாக தமிழகத்தில் முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை முறையான பயிர்கள் பாதுகாப்பு திட்டம் விவசாயிகள் இப்போ வரைக்கும் அதாவது அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சிக்கு வந்தோ அதற்கு விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியும் இதே தெரியல அண்ணா திராவிட முன்னேற்ற அரசு கிட்ட இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேர்த்தால் பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்து அண்ணா திமுக ஆட்சி நல்லா தூர்வாரணும் தூர்வார்கின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் இந்த ஆட்சியில் தூர்வாரில் இரண்டாவது பயிர் காப்பீடு திட்டம் அதிமுக சேர்ந்து முறையாக பயிர் காப்பு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதப்படுகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீடு தொழில் பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக

ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி நெல் நெல்மொழியை உடனடியாக உடல் கட்டி சொல்லி அடுக்க வேண்டும் அப்படி அடுக்கினா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கட்டாகும் காலியாக இருக்கு அப்பொழுது தான் விவசாயிகள் இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்க தூக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த நெல்மணிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ளே அடுக்க முடியும் இல்லைன்னா கஷ்டம் அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும் ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது இதனால் ஒரு செயல் கடுமையாக பாதிக்க ஒரு கையிலாகாத அரசு

அண்ணா தீவுக்கு ஆட்சி என்ன பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மொழிலாம் ஈரமாகும் பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சுருக்கோம் ஆனால் பதினேழு சதவீதத்தில் நாம் விவசாயிகள் பண்ணிருந்தது நேரடி கொள்முதலுக்கு கொடுக்க முடியும் அதனால் அண்ணா தீமுக்கு ஆட்சி பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதலுக்கு குடும்பம் செஞ்சோம் ஆனால் நான் கவனஈர்ப்பு திருமணத்தில் இதை உணவுத்துறை கேட்கும் கேட்கும்போது நாங்கள் இன்னும் அனுமதி வாங்கலைங்கிறேன் தெரிய <small> நீங்க <small> <small> சரி விட்டு அரிசி செரி விட்டு அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினெலாம் அனுமதி கொடுத்தாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல எது தலைவர் நீங்க மத்தியில சொல்லி அனுமதி வாங்கி தந்து எப்படிப்பட்ட நிர்வாக்கம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிய மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது சரி விட்டுப்பட்ட அரிசிய இதை மிஸ் பண்ணலான்னு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதினஞ்சு சொல்றாருன்னு சட்டப்பட்டத்துலயே

அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசியல் செய்யவில்லை இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் இருக்கும் சரி எதிர்கட்சிகள் இருக்கும்போதும் சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை போச மாற்றாது என்ன உங்களுக்கே தெரியும் இப்போ காலையிலிருந்து வந்துருக்குறீங்க உடனோ பத்து என்னோட வந்து நான் அரசியலை பண்ணேன் எப்பொழுதும் நான் கேட்குறது என்ன பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலேயும் குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அவலங்களில் இருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியான தான் இதில் என்ன தவறு இருக்குது இதில் என்ன அரசியல் இருக்குது சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில் தமிழக துணை நிற்பணும் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதே மட்டும் இல்லை முதலமைச்சர் இது ரெண்டு மூணு நாளைக்கு பற்றி நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும் போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்றேன் நீங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல இதே அறிக்கை கொடுக்க ஏழு பத்துல எல்லாம் செய்வாங்க சரியா செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயம் உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலைக்கழிக்கும் விடியா திமுக மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலே கொடுத்தேன்

தஞ்சாவூர் மாவட்டம் எங்கள் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்சு விடுங்க இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தோாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு பயிற்சி இதையெல்லாம் முதல் முடியும் செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்கேன் இதில் எந்த அரசியல் நீங்களே பத்திரிக்கைப்படும் போய் பாருங்க அரசியல் அரசியலை செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசுல நீங்க கேட்கறதுனால இந்த

அம்மா என்ன கண்டிப்பா இருக்கு என்னுடைய நகையெல்லாம் வித்து சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளுக்கு கூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் முளைச்சி கூச்சி என்ன செய்து என்று தெரியலைன்னு நமக்கு இதுதான் என்ன பத்திரிகையில் கூட தெரியலையும் பத்திரிகையில் இதுதான் முதலமைச்சர் முன்னர் பயிர்களுக்கு அதிக சந்தை அரசின் சந்தை எவ்வளவு கோடி கணக்கிட வேண்டும் வந்து விட்டு வந்து இந்த அரசாங்கம் இருக்குது அரசாங்கம் வந்து நீங்க புயல் வெள்ளம் வந்து இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தா நம்ம ஆனா விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் எல்லாம் முளைச்சிருக்கு குறிப்பிட்ட காலத்துல இந்த விவசாய இடத்துல இருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சுதான் அந்த பிரச்சனை வந்திருக்காது இது அரசனுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்க வேற வழி கிடையாது விவசாயிகள் இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதம் இருபத்தி நாலு சதவீதம் இருக்குது அதை கொள்முதல் செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன செய்ய பல நாள் பூச்சி வச்சிருந்த காரணத்தால் அந்த நெல் எல்லாம் அவிச்சு போயிட்டு அதை எதுக்குமே பயன்பாடு பயன்படாது இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கட்டறிந்து அவளுக்கு உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும்

உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே கொள்முதல் செஞ்சு அடிக்க வச்சிருந்தாங்க எடுத்துட்டு கீழ நாகை அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய எம்எல்ஏ அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் இருக்குது அங்கே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதுல இருப்பு அந்த குழவில இருக்குது அதையும் டிபிசி சென்டர்ந்து எடுத்துட்டு எடுத்துட்டு போன இதெல்லாம்

உள்ளேயும் இருக்குது அதாவது ஏற்கனவே நேரடி கொள்மை இருக்குது கொள்மை செய்யப்பட்ட நெல்லும் அடிக்கி கிடக்குது பல திறந்த வெளியில் அவர்களை அடிக்கி அந்த மலையில் முளைச்சிருக்குது எல்லாமே பார்த்தீங்க அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியில பார்த்துருக்குறோம் இந்த மூணு மாவட்டத்திலையும் பாருங்க எவ்வளவு இது உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முகம் செஞ்சிருக்கேன் நாற்பத்தஞ்சு சதவீதம் கொல்முதம் செய்திங்க அங்கங்கே கிடக்குது நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்குறோம் இந்த ஒரு சில இடத்துலையே

நடவு செய்த பயிரை காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கிறது அனைத்து வகையிலும் இந்த அரசு தோல்வியடைந்து தான் பார்க்க முடிகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை உண்மை கிடைக்கலான்னு பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொடு நிலையத்தில் செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் அன்போட கேட்கிறேன் மத்திய அரசு நெல்லோட ஈரப்பயத்தை உயர்த்தி கடிதம் வாய்ப்பு இருக்கா